நான் தான் உங்கள் நிரோஜ. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அமிர்தகளி மாமாங்க ஆலயத்தில் ஒரு அமிர்தகளி என்று பெரிய ஃபேமஸான பாடல்களை இந்தியா குறைவாக தான் கிடக்கு தீர்த்தம் ஆடுறதுக்கு. இந்த குளத்தெல்லாம் தீர்த்தம் ஆடுவாங்க கடைசியில். நான் தான் உங்கள் நிரோஜ. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அமிர்தகளி மாமாங்க பிள்ளையார் ஆலயத்தில் தான் நிற்கேன். இருபத்தாறாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த திருவிழா ஆரம்பமாகி இன்றைய மூணாவது நாள் திருவிழா மிகவும் சிறப்பான முறையில் தொடங்கி இருக்கி. இந்த திருவிழா பார்க்குறதுக்கு தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். நீங்களும் பார்க்கணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வாங்க, எல்லாத்தையும் இங்கே நடக்கிற திருவிழாவில் இப்போ இப்போ மூணாம் நாள்ன்றதபடியாக பெரிய பெருசாக இங்கே க்ரௌடு இல்லாத மாதிரி இருக்கு. இப்போ கடைசி தினங்களில் தான் இப்போ சனங்கள் வந்து நிறைய சனம் வரும். வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நீங்கிறேன்டா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி நமக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்க முடியும். வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போவோம். மாமாங்க ஆலயத்தில் கோபுரம் இது என்னென்று சொன்னால் மாமாங்க ஆலயத்தில் தேர் தான் இது. கடைசியில் இந்த தேர் இழுப்பாங்க, இந்த தேர் தான். இதுதான் ஆலயத்தில் வீதி. இப்போ சின்ன சின்ன கடைகள் தான் வந்துருக்கு. இப்போ கடைசி தினங்கள்லாம் இங்கே நிறைய கடைகள் வரும். வாங்க, ஆலயத்துக்குள்ளே போய் பார்ப்போம்.
இது ஒரு அமிர்தகளி என்று பெரிய ஃபேமஸான பாடல்கள்லாம் இந்தியா பிரபலங்களாலே பாடிருக்கி. அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற விநாயகர் ஆலயம் தான் அது. இப்போ தான் அந்த பிளேட்டு போட்டு வராங்க அந்த பிள்ளைங்க. இப்போ புதுசாக கட்டி கொண்டு வராங்க.
இதுதான் யாகம் வளர்க்குற யாகசாலை. இதுதான் மாமாங்க ஈஸ்வரர் தீர்த்த குளம். கடைசியில் இதில் தான் தீர்த்தம் ஆடுவாங்க. முன்னொரு காலத்தில் இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது தீர்த்தம் ஆடுற டைமில் அந்த குளத்தில் இருக்கிற நீரெல்லாம் மஞ்சள் நிறத்தில் மாறுமாண்டு. அது இப்போ என்ன மாதிரி என்று தெரியல. இப்போ கொஞ்சம் தண்ணி குறைவாக தான் கிடக்கு தீர்த்தம் ஆடுறதுக்கு. இந்த குளத்தெல்லாம் தீர்த்தம் ஆடுவாங்க கடைசியில். கடைசி தினம் ஆடி அமாவாசை என்று சொல்லுவாங்க. அந்த ஆடி அமாவாசை தினத்தில் தான் இதில் தீர்த்தம் வரும்.
ஆட்சியை மாட்சிமை பெருகச் செய்தார்.
சித்தா மூடுங்க.
தமிழ்கூறும் உலகமென்றும் தனித்து அரசனாம் அதியமானின் ஆட்சியை மாட்சிமை பெருகச் செய்தார். ஔவையார் என்னும் பெண்ணின் ஆளுமை தன்னை.
அன்பு மகன் நளினியுடன் தளபதியார் அருகில் வர.